ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். aanmegathaithedi நிகழ்ச்சியில் மக்கள் மனதில் தெய்வமாக வாழும் சிலருள் ஒருவர் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். அவரை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தின் தென்கோடியில் அமைந்துள்ள ராமேஸ்வரத்தில் சாத்தப்ப பிள்ளை செங்கமலத்தம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் பாம்பன் சுவாமிகள். சிறு வயதிலேயே தமிழ் மொழியில் மிகுந்த ஞானத்துடன் திகழ்ந்த சுவாமிகள் முருகப்பெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். கனவிலும் நினைவிலும் ஆறுமுகப் பெருமானையே தரிசித்தவர். தினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து இறை வழிபாடு செய்த சுவாமிகள் மனதில் தாமும் அதுபோல் ஆறுமுகக் கடவுள் மீது தமிழ் பாடல்கள் எழுத வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. தினமும் உணவு உண்பதற்கு முன் ஒரு பாடல் என்ற முறையில் 100 பாடல்களை இயற்றினார். அப்போது அவருக்கு 13 வயது. மிகச் சிறு வயதிலேயே முருகக் கடவுள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு பாடல் இயற்றும் சிறுவன் அப்பாவுவின் திறமையை புரிந்து கொண்ட குடும்ப நண்பரான சேது மாதவ ஐயர் சுப்பிரமணிய கடவுளின் சடச்சர மந்திரத்தை குரு உபதேசம் செய்து வைத்தார். இறை வழிபாட்டுடன் இரண்டரக் கலந்திருந்தாலும் பக்தி மனம் கமல பல கவிகள் இயற்றினாலும் சுவாமிகள் தன் இளம் வயதில் மல்யுத்தம், வில்வித்தை போன்ற வீரக்கலைகளையும் கற்றுக்கொண்டார். வாலிப வயதை கடந்து திருமண வயது வந்த பின்னரும் கூட தெய்வீகத் தன்மையே தன் மனதில் மேலோங்கி இருந்ததால் அவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படவில்லை. பெற்றோரின் ஆசையாலும் சேது மாதவ ஐயரின் வற்புறுத்தலாலும் காளிமுத்தம்மாள் என்பவரை மணந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டார். அவர்களுக்கு முருகாண்டி பிள்ளை, குமரகுருதாச பிள்ளை என்ற இரு ஆண் மக்களும் சிவஞானம்மாள் என்ற ஒரு பெண்ணுமாக 3 குழந்தைகள் பிறந்தன. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் இறைபக்தி மேலிட்டால் பாம்பன் சுவாமிகள் ஒரு துறவி போலவே தன் வாழ்க்கையை நடத்தி வந்தார். ஒரு முறை துறவரம் மேற்கொண்டு பழனிக்கு சென்று ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு மனதில் உதித்தது.
தன் எண்ணத்தை நண்பரான அங்கமுத்து பிள்ளை என்பவரிடம் கூறினார். பாம்பன் சுவாமிகளின் 3 பிள்ளைகளின் எதிர்காலத்தை மனதில் கொண்டும் தற்சமயம் வேண்டாம் என்று தடுத்துவிட்டார். அன்று மாலை நேரத்தில் சுவாமிகள் தனது வீட்டின் மாடியில் அமர்ந்திருந்தார். அப்போது இறைவனின் உருவம் தென்பட்டது. இதைக் கண்ட பாம்பன் சுவாமிகள் கண்களில் நீர்வழிய நா தழுதழுக்க கை கூப்பியபடி நின்றார். உன்னை பழனிக்கு வருமாறு உனக்கு ஆணையிட்டேனே என்ற குரல் அவரது செவிகளில் ஓங்கி ஒலித்தது. அளவற்ற பக்தியாலும் ஆன்மீகத்தை அடைய வேண்டும் என்ற ஆசையாலும் அவ்வாறு கூறினேன் என்று பதிலுரைத்தார். என்னிடம் இருந்து அழைப்பு வரும் வரை நீர் பழனிக்கு வரவேண்டாம் என இறைவனின் குரல் ஒலித்தது. பாம்பன் சுவாமிகள் திக்கற்று நின்றார். அதன்பின் சுவாமிகளின் வாழ்நாள் முழுதும் பழனி தண்டபாணி தெய்வத்திடமிருந்து அழைப்பு வரவே இல்லை. இதனால் அவரும் பழனிக்குச் செல்ல முடியாமல் போயிற்று. தாம் இயற்றிய பழனிமலை பதிகத்தில் என்று என்னை பழனிக்கு அழைப்பாயோ என்று பொருள்படும்படி 10 பாடல்களை இயற்றியுள்ளார். இந்நிலையில் சுவாமிகளின் தந்தை சாத்தப்ப பிள்ளை சிவலோக பதவியை அடைந்தார். இதனால் குடும்ப பொறுப்புகளை அவரே ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. உரிய வயதில் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து ஒரு பொறுப்புள்ள தந்தையாக கடமையாற்றினார். இல்லற வாழ்க்கையில் இருந்தபடி மிகுந்த தெய்வபக்தி சிந்தனை வாழ்ந்து வந்தாலும் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையே சுவாமிகளின் மனதில் மேலோங்கியது. தம் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை நீக்கும் வகையில் சண்முக கவசம் என்ற பாடற் திரட்டை இயற்றினார். இந்நூல் தமிழ் மொழியின் முதல் எழுத்தான ஆ கரம் முதலாய் நா கரம் இறுதியான அமைப்பைக் கொண்டது. கந்த சஷ்டி கவசத்தை போன்று சண்முக கவசமும் மிகவும் சக்தி வாய்ந்த நூலாகும். சில காலம் கழித்து பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற செய்யுள் நூலையும் பாடியருளினார். அவருக்கு தமிழகத்தின் பல திருத்தலங்களை காண வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. சொந்த ஊரான பாம்பனிலிருந்து புறப்பட்டு மதுரை, திருவண்ணாமலை, திருக்காளத்தி, திருத்தணி போன்ற பல திருத்தலங்களை தரிசனம் செய்து காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தார். அங்கும் பல கோவில்களை தரிசித்து தெய்வ கடாட்சத்துடன் பாம்பன் வந்து சேர்ந்தார்.
முருகப்பெருமானை நேரில் கண்டு உபதேசம் பெற வேண்டும் என்ற பேராவலால் பாம்பனுக்கு அருகில் உள்ள பிறப்பன் வலசை எனும் ஊரை அடைந்தார். அங்குள்ள மயான பூமியில் ஒரு சதுரக்குழி வெட்டச் செய்து அதை சுற்றி முள்வேலி அமைக்கச் சொன்னார். பின் அக்குழியில் இறங்கி தியான யோகத்தில் ஈடுபட்டார். முதல் 5 நாட்கள் பல இன்னல்கள் ஏற்பட்டன. இறைவனின் சடச்சர மந்திரத்தின் துணையால் இன்னல்கள் களைந்தது. 7ஆம் நாள் இறைவன் முருகப்பெருமான் அகஸ்தியர் அருணகிரிநாதர் ஆகிய இருவரும் சூழ பழனி தண்டாயுதபாணியாய் சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்து குரு உபதேசம் செய்து வைத்தார். தொடர்ந்து சுவாமிகள் தவத்தை மேற்கொண்டார். 35ஆம் நாள் தவ யோகத்தில் இருந்து எழுக என்ற குரல் கேட்டது. என் இறைவன் முருகப்பெருமான் கட்டளையிட்டால் மட்டுமே தவத்தில் இருந்து எழுவேன் என்பதில் உறுதியாக இருந்தார். இது முருகன் கட்டளைதான் என்று மீண்டும் குரல் கேட்டது. மகிழ்ச்சி அடைந்த சுவாமிகள் தவக்குழியிலிருந்து எழுந்து அக்குழியை 3 முறை வலம் வந்து இறைவனுக்கு பல பூஜை முறைகளை செய்யத் தொடங்கினார். அன்று சித்திரை மாதம் பௌர்ணமி நாள். பாம்பன் சுவாமிகள் தன் தியான யோகத்தை நிறைவேற்றி இறைவனை வழிபட்ட அந்த நன்னாளே சிறப்பிற்குரிய நாளாக கருதப்பட்டு இன்று வரை தொடர்ந்து கொண்டாடப்படுகிறது. மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் சிறப்பிற்குரிய நாளாக சித்திரை மாதம் பௌர்ணமி நாள் காலம் காலமாக கருதப்பட்டு கொண்டாடப்படுகிறது. அவ்வழக்கமே இன்று வரை தொடர்கிறது. பின் சென்னைக்கு பயணித்த பாம்பன் சுவாமிகள் அங்கிருந்து பல தலங்களுக்கு சமய பயணங்கள் மேற்கொண்டார். குமரகுரு பாம்பன் சுவாமிகள் திருவல்லிக்கேணியில் தங்கியிருந்த போது தினமும் மாலை வேளையில் கடற்கரை செல்வார். அங்கு வடமொழி உபநிடத கருத்துக்களை தமிழில் விளக்குவார். சாத்திர நுட்பங்களை எளிதில் வெளியிடுவார். கடந்த 1923 டிசம்பர் 27 தம்புச்செட்டி வீதியில் சென்று கொண்டிருந்த சுவாமிகள் மீது குதிரை வண்டி சக்கரம் இடது கணைக்கால் மீது ஏறியது. இதில் அவரின் கால் எலும்பு முறிந்து சுவாமிகள் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அந்த விபத்து நடந்தபோது பாம்பன் சுவாமிகளின் வயது 73. ஆங்கிலேய மருத்துவர்கள் பாம்பன் சுவாமிகள் குணமடைவது கடினம் என கூறி கைவிட்டனர். மருத்துவமனையில் இருந்தபோது தொடர்ந்து சண்முக கவசம் பாடி வந்தார். மயில் வாகனத்தில் வந்த முருகன் காட்சியளித்தார். இதன் பலனாக அவரின் கால் எலும்பு சேர்ந்தது. அந்த நாள் மயூர சேவன விழா என ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் சிறப்பாக நடத்தப்படுகிறது. சென்னை மருத்துவமனை மன்றோ வார்டில் பாம்பன் சுவாமிகளின் உருவப்படம் மாட்டப்பட்டு நோயாளிகள் வழிபடுகிறார்கள். கடந்த 1926 ஜூலை 17 அன்று உயில் எழுதி மகாதேஜோ மண்டல சபை அமைப்பு நடைமுறையை ஏற்படுத்தினார். 1929ஆம் ஆண்டு மே 30இல் காலை 7:15 மணிக்கு சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பனில் சமாதியடைந்தார். பின்னாளில் சுவாமிகள் சீடரால் திருவான்மியூரில் அவருக்கு சமாதி அமைக்கப்பட்டது. ஓம் சரவணபவ. பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.